Hi, welcome to Yathra's Tarot reading. So இது வந்து ஒரு ஜெனரல் ரீடிங், பட் இதில் ஒரு சுச்சுவேஷன் ரீடிங். ஸோ எப்படின்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. நான் இந்த பிரச்சனைக்கு நான் என்ன பண்ணணும், எனக்கு ஒரு கைட் வேணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க பர்சனலாக வந்து. ஸோ இதுக்கான பதில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ உங்களுடைய அந்த ஒரு சுச்சுவேஷன் எதுவாக வேணாலும் இருக்கலாம். பட் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் இதை விட்டு நான் என்ன பண்ணணும், கிளாரிட்டி வேணும் அப்படின்னா உங்களுக்கான கிளாரிட்டி என்னான்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களோட அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸை நினச்சிக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, என்ன கேட்டால் உங்களோட இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ஸில் நிறைய பேருக்கு எப்படின்னா ஒரு சில பேர் பணம் பறி கொடுத்துருந்துருக்கலாம், உறவுகளை பறி கொடுத்துருந்துருக்கலாம், ரொம்ப இன்செக்யூரிட்டி இருக்குது, ட்ராமா பாண்ட் இருக்குது. அப்படின் போது நீங்கள் நிறையா விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் இழந்திருக்கீங்க. ஓகே, ஸோ இதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னா, இதில் நீங்கள் இழந்தது உண்மை, பட் அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு சில விஷயமும் இருக்குது, அது உங்களால் பார்க்க முடியல இந்த கவலையில். ஓகே, ஸோ ஒரு சில விஷயம் இருக்குது, ஆனால் உங்களால் அதை உணர முடியல. ஏன்னா உங்களோட இப்போ இருக்கிற அந்த ஒரு மனநிலை, அந்த ஒரு சூழ்நிலை, உங்களுக்கு இப்போ எது இல்லையோ அதை நினச்சி நீங்கள் நோக்கி போயிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சில நல்ல நல்ல அழகான விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில், அதை உங்களால் பார்க்க முடியல அப்படின்றது மாதிரி தெரியுது. ஸோ ஃபர்ஸ்ட் கார்டு என்ன வந்ததுன்னா த ஹை பிரிஸ்டஸ். ஸோ உங்கள் கைடு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க, உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு சில விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க, இது ஒரு உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கான ஒரு பாடம் அப்படின் போது இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு தோல்வியாக பார்க்கக்கூடாது. இந்த விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு நிறையா ஒரு நன்மையை சொல்லி கொடுக்குது. நீங்கள் கற்றுக்கிட்டு அதை நீங்கள் நீங்கள் ஒரு புக்கு மாதிரி அதை நீங்கள் சேர்த்து வச்சுக்கணும். இது உங்களுக்கான ஒரு லெசன் புக் அப்படின்ற மாதிரி உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ இந்த அனுபவம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிதானத்தை கொடுக்கணும். இது உங்கள் வாழ்க்கையை வந்து அழிக்கக்கூடாது. அழிக்கிற மாதிரி உங்கள் உங்களுடைய மனநிலையும் சரி, உடல்நிலையும் சரி, எமோஷ்னல் மன ரீதியாகவும் நீங்கள் அதை கொண்டு போகக்கூடாது. அதை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ப இந்த பர்சன்கிட்ட நிறையா ஒரு சீக்ரெட் இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்டயும் இருக்குது நிறைய அந்த ஒரு சீக்ரெட், அந்த ஒரு மர்மம் இருக்குது. அந்த வாழ்க்கையில் அந்த மர்மத்தோடு வாழ்கிறது தான் உங்களுடைய இந்த ஒரு ஜேர்னி. நிறைய விஷயம் வந்து ஒரு சில இடத்துல நம்ம வெளிப்படுத்தக்கூடாது. அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை பார்க்கணும், கவனிக்கணும், அதை வச்சு நம்ம செயல்படணும்.
ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் இல்லாட்டி இந்த ஒரு சுச்சுவேஷன், இந்த ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஒரு சில பேரை சந்திச்சிருக்கணும், இந்த இந்த ஒரு சில பேர் கூட சேர்ந்து ஒரு சில விஷயம் பண்ணணும். இது ஒரு சோல் கான்ட்ராக்டாக இருக்கலாம். நீங்கள் இந்த ஒரு சில பீப்புள் வந்துட்டு உங்கள் சோல்மேட்டாக இருக்கணும், சோல் கான்ட்ராக்டாக இருக்கணும். இவங்களை சந்தித்து இந்த ஒரு சில விஷயம் இந்த ஜென்மத்தில் நீங்கள் வந்து அது ஒரு கணக்கு தீர்த்துடணும் அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். அதனால தான் நீங்கள் இந்த ஒரு சில சுச்சுவேஷன்ஸை கோ த்ரூ பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஓகே, அது மட்டும் இல்லை, இந்த ஒரு சில விஷயம் ஏன் நடந்ததுன்னா நீங்கள் புதுசாக யாராவது சந்திக்கணும், இந்த ஆட்கள் மூலிமா உங்களுக்கு தேவைப்படுற ஒரு சில உதவி சரி, ஒரு சில ஸ்கில் சரி, ஒரு சில பாதைகளில் இவங்கெல்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ நீங்கள் இங்கே என்ன உங்களுக்கு ட்ரிகர் ஆகும், இந்த கட்டத்தில் என்ன உங்களுக்கு ட்ரிகர் ஆகும்னா, ஒரு சில பேர் உங்களை விட்டு போவாங்க, ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் உங்கள் கைக்கூடி வராது, கைவிட்டு போகும். பண ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நிறையா குழப்பம், வலி, வேதனை. யாராவது உங்கள் கூட இருந்திருப்பாங்க, திடீர்னு இல்லாமல் போயிட்டாங்க, வேலை விட்டு போயிடுச்சு, உங்களோட உடல்நிலை சரியில்லை, இந்த மாதிரி நிறையா மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கலாம். ஓகே, பட் இது வந்துட்டு ஒரு சின்ன ஒரு தருணம்னு சொல்லலாம். இதில் நீங்கள் நீங்களாகவே வாலண்டியர் பண்ணி நான் இங்கே தான் இருப்பேன், வெளியே வர மாட்டேன்னா அது வந்து ஒரு பெரிய பார்த்து நீங்களாகவே உங்களுக்கு அமைச்சிக்கிறீங்க. முடிஞ்சு போன கையோட அடுத்த அடுத்த கட்டம் நீங்கள் பார்த்து போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அந்த ஒரு பகுதி, அந்த ஒரு தருணம் சின்ன தருணமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு தெரியுது. ஸோ உங்கள் கைட் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் இப்போது ஷிஃப்ட் ஆகணும், வேற ஒரு இடத்துக்கு இருந்தாலும் சரி, வேற ஒரு மனம் மனம் எப்படி சொல்கிறது, வேற ஒரு எமோஷனுக்கு மாறுங்க. இப்போ நெகட்டிவாக இருக்கீங்களா, பாசிட்டிவாக பாருங்கள் இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸை. இந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாதுன்னா வேண்டாம். அந்த ஒரு பர்சன் சரி, அந்த ஒரு சுச்சுவேஷன், ரிலேஷன்ஷிப், ஜாப் எதெல்லாம் கஷ்டம் கொடுக்குது அதை விட்டுருங்க. ஓகே, உங்களுக்கு நிம்மதி கொடுக்காத அந்த ஒரு சில விஷயத்துக்கு அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வேண்டாம், அதை விட்டுருங்க அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சேரியட் எனர்ஜியில் இருக்கணும். பிரச்சனைகள்லாம் உங்களை உங்களை அட்டாக் பண்ணுற மாதிரி வருது. ஸோ நீங்கள் முன்னுக்கு பார்த்து போய்கிட்டே இருக்கணும், பிரச்சனையை கவனிக்க வேண்டாம். ஸோ இதுக்கு அங்கிட்டு நிறைய விஷயம் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் க முன்னுக்கு கால் எடுத்து வைக்கணும் அப்படின் போது தான் உங்களால் அந்த ஒரு நல்ல விஷயங்களை பார்க்க முடியும்.
ஸோ நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் ஸ்ட்ராங்காகவும் தைரியமாகவும் அந்த ஒரு செயல், அந்த ஒரு முயற்சி நீங்கள முயற்சியில் நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஒரு வாழ்க்கை இருக்குது. பட் இதில் நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, வேகமாக போகணும். அந்த இடத்துல உட்கார்ந்துக்க கூடாது. உங்களுக்கான அந்த ஒரு வாழ்க்கை இருக்குது. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹிண்ட்டு கிடச்சிருக்கும், ஆமாம் இது நடக்கலை, நம்ம ஏதாவது பண்ணணும், இது பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு தாட் இருக்கும். நம்மளுக்கு லைஃப் புதுசாக ஸ்டார்ட் பண்ணும், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையை நம்ம வந்துட்டு நோக்கி போகக்கூடாது, இந்த விஷயம் ஏன் நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின் போது இதெல்லாம் நடக்கணும். இதெல்லாம் நடந்து உங்களுக்கான அந்த பாதையை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான். அதே அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது ஒரு குட்டி குட்டி ப பகுதி, ஓகே. ஆனால் உங்களுக்கான பெரிய சாப்டர் இருக்குது. அதில் நீங்கள் கொஞ்சோண்டு எஃபர்ட் போட்டிருக்கீங்க. ஆனால் அதில் நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டால் தான் உங்களுக்கான அடுத்த பகுதி அந்த ஒரு சாப்டர் காத்துட்டு இருக்குது. அந்த ஒரு சாப்டர் ஓப்பன் ஆகும். இது வந்து இன்னொருத்தர் மூலயமா உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இது வந்து ஒரு நபர் மூலமாகவும் சரி, உங்கள் ஸ்பிரிட் கைட் மூலமாகவும் சரி, ஏன் உங்கள் ஹையஸ்ட் செல்ஃப், உங்கள் ஹையஸ்ட் செல்ஃப்னால் அது நீங்கள் தான். ஆனால் நீங்கள் உங்கள் ஹையஸ்ட் செல்ஃப் கூட கனெக்ட் பண்ணும்போது இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் மொதல் உங்களை நம்பணும். உங்களை சுற்றி இருக்கிற அந்த மர்மம் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு கொண்டு போகுது அப்படின் போது நம்பிக்கை வைக்கணும். நான் இப்போது பிரச்சனை இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது பிரச்சனையை நீங்கள் பார்க்காம பிரச்சனையை தவிர்த்து உங்களை சுற்றி இருக்கிற ஒரு சில விஷயத்தை பாருங்கள் அப்படின்னு தான் உங்கள் கைட் சொல்கிறாங்க. அதனால தான் ஃபர்ஸ்ட் கார்ட் கவனி, உனக்கு நிறைய விஷயம் தெரியும், உன்னை சுற்றி நிறைய விஷயம் நடக்குது, மொதல் கவனி, உன்னை சுற்றி என்ன நடக்குது பாரு, கண் திறந்து பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் உங்களால் உங்கள் ஃப்யூச்சர் நெக்ஸ்ட் கட்டத்துக்கு நீங்கள் ரெடி ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் வரும். அப்போ நீங்கள் ஒரு பிளானிங் பண்ணுவீங்க அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் இப்போது? ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் கார்டு வந்துருச்சு. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்க நினைக்கிது, இந்த விஷயம் நடந்துச்சு, என்ன கற்றுக் கொடுக்க நினச்சிச்சு, அதை மொதல் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த கட்டம் நீங்கள் இதை விட்டு விலகிறது தான். ஓகேவா? இதை விட்டு விலகணும். இது ஒரு சின்ன பகுதி தான், ஆனால் அதை நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையே நீங்கள் உட்காந்துருவீங்க. ஸோ நீ என்ன பண்ணணும், அதை விட்டு போ, அதை விட்டு போ அண்ட் அடுத்த சாப்டருக்கு ரெடி ஆகு, அதை நோக்கி போ. புது சாப்டர் பாசிட்டிவ் மைண்டோட நீ வந்து மூவ் ஆன் பண்ணணும், மூவ் ஃபார்வர்ட் பண்ணணும். மின்னுக்கு இருக்கிற அந்த பாதையை நோக்கி போ. சின்ன சின்ன கட்டம் உங்கள் கண்ணு முன்னுக்கு இப்போ தெரியுதா, அந்த சின்ன வழி பார்த்து போங்க.
அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஒரு சின்ன ஐடியாவாக இருக்கலாம். பெரிய விஷயம் கண்ணுக்கு ஒரேடியாக தெரியாது. நம்ம நம்ம செல்ஃப் கூட கனெக்ட் ஆகும் போது தான் ஒவ்வொரு சின்ன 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 விஷயமும் அதை பார்க்க முடியும். எடுத்தானே எல்லாமே நம்ம கண்ணு முன்னுக்கு தெரிஞ்சிடாது. ஸோ நம்ம மொதல் நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும், நம்மளோடைய தெய்வங்கள் மேலே நம்பிக்கை வைக்கணும். நம்ம ஸ்பிரிட் கைட் ஏஞ்சல் இருக்காங்க நம்மளை கைட் பண்ணுறதுக்கு. ஆனால் முதலாவது நம்ம அதை கேட்குறோமா, காது கொடுத்து கேட்கணுன்ட்டு இல்லை, நம்ம அதை பார்க்குறோமா, நம்ம அதை உணர்றோமா, நம்ம அவங்கள நம்புகிறோமா அப்படின்ட்டு தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.